வாசி குதிரை ஏறும்போது குண்டலினி பாம்பு விழித்தெழுந்து அது வீணாதண்டில் பயணித்து அப்படியே மேலே வரணும். மூலாதாரத்தில் துவங்கும் அந்த அருள் வெள்ளம் பரிமிசை ஏறி வாசியாகிய குதிரை ஏறி பெருந்துறங்கி கூட இடத்தை அடைந்து அது அப்படியே எல்லா பக்கமும் சுற்றி வருகின்றது. அந்த அனுபவம் அதுக்கப்புறம் நிராதாரத்துக்கு போகும். மூலாதாரத்தில் துவங்கும் அந்த அருள் வெள்ளம் பரிமிசை ஏறி வாசியாகிய குதிரை ஏறி பெருந்துறங்கி கூட இடத்தை அடைந்து அது அப்படியே எல்லா பக்கமும் சுற்றி வருகின்றது. அந்த அனுபவம் அதுக்கப்புறம் நிராதாரத்துக்கு போகும்.
திருவாசக தீக்கை. திருவாசக தீக்கை என்பது திருவாசகத்தின் 4 நெடும்பாடல்கள், அதாவது சிவபுராணம், கீர்த்தி திருஅகவல், திரு அண்டப்பகுதி மற்றும் போற்றி திரு அகவல் ஆகியவற்றை ஓதி திரு அண்டப்பகுதியினை 108 முறை ஓதி கும்ப ஜபம் செய்து அக்கும்ப நீரினால் தீக்கை பெறுபவர்களை நீராட்டுவது. இதன் மூலம் திரு அண்டப்பகுதியின் மந்திர உருச்சொற்களால் முயற்சியும் நம்பிக்கையும் இடையரா அன்பும் உடைய அன்பர்கள் திருவாசகத்தின் சிறப்பினை அனுபவப் பொருளாக உய்த்து உணர்வார்கள்.
எம்பெருமான் புயங்கன், சீர்புயங்கன். பாம்புகள்லாம் அணிகலன்களாக அணிந்தவன். இப்போ வாசி குதிரை ஏறும்போது குண்டலினி பாம்பு விழித்தெழுந்து அது வீணாதண்டில் பயணித்து அப்படியே மேலே வரணும். அப்போ அதை எம்பெருமான் சீர்புயங்கன், அவனே அந்த உருவத்தில் எனக்கு கருணை பண்ணுவான். நீ கொஞ்சம் என்னுடைய மனதோடு ஒத்து போய் நீ வேறு எண்ணங்கள் சிந்தனைகள் இல்லாமல் எம்பெருமானையே சரணடைந்து எம்பெருமானை அடைந்தே தீருவோம் என்று உறுதிப்பாடோடு இரு அப்படி சொல்லி அந்த குயிலை சொல்கிறார். உன்னை உகப்பன் குயிலே உந்துணை தோழியும் ஆவன். நான் எதுக்காண்டி இதெல்லாம் சொல்கிறேன்னு தெரியுமா ராஜு? நான் சொல்கிறேன் கேளு. பொன்னை அளித்த நல்மேனி புகழில் திகழும் அழகன். என் தலைவன் புகழில் திகழும் அழகன். அவன் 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 மாதிரி புகழ், அவனை எப்படி புகழ்றது? அவன் வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் அவனை எப்படி வாழ்த்துவது? அவன் தானே எல்லாமாவும் இருக்கிறான். அதனால் பொன்னை அளித்த நல்மேனி புகழில் திகழும் அழகன். அவன் புகழ் எப்படின்னு சொல்ல முடியாத அழகுடையது, அவ்வளோ பெருமையுடையது. அதனால் அவனை பற்றி நான் சொல்கிறேன், புகழில் திகழும். அவன் வேற என்ன, அவனுடைய திருமேனி ஒளிவண்ண திருமேனி, நல்மேனி புகழில் திகழும். அவன் எப்படிப்பட்டவன்? அழகன், மன்னன், பரிமிசை வந்த வள்ளல், பெருந்துறை மேய தென்னவன் சேரலன் சோழன் சீர்ப்புயங்கன் வரக்கோவாய். அவன் எந்தெந்த இடங்கள்ல நின்று நமக்கு அருள் பொழிப்பான் தெரியுமா? இப்போ ஒரு ஊரில் திருவிழா வருது, அந்த திருவிழாவில் அங்கங்கே மண்டபம் கட்டி வச்சுருப்பாங்க. எதுக்காக வேண்டினா, பேரண்ட நாயகன் உன் உடலுக்குள்ளேயே இந்தந்த இடங்கள்ல நின்று அருள்பாலிப்பான்னு நமக்கு சொல்றதுக்காக வேண்டி ஒரு சிம்பாலிக் ரெப்ரசன்டேஷன். அடியவர்கள் நெஞ்சுளே நின்று ஆசை அறுத்து அவர்கள் எங்கே இருக்கிறாங்களோ அவங்கள நோக்கி இறைவன் வருவான்னு காமிக்கிறதுக்கு. கரூர் சித்தர் பெரிய யோகி. அவர் வந்து நெல்லையப்பர் வந்து பார்க்க வராரு. பார்க்க வரும்போது நெல்லையப்பர் கோயில் அடைச்சிருச்சு. நான் உன்னை தேடி வேகமாக வந்தேனே கண்ணா, எனக்கு கதவடைச்சிட்டியே, நான் கோச்சிட்டு போகிறேன், இனிமேல் நெல்லையப்பர் தரிசனம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி கோச்சிக்கிட்டு அவர் மானூர் போயிட்டார். மானூர் வரைக்கும் அவர் நடந்துட்டு வந்துட்டார். அவருக்கு ஊர் வந்து இங்கே இல்லை, அவர் உலகமே ஊர். பரம் தேசம், பரதேசிகள் அப்படின்னு சொன்னால் பரமே தேசம். அதனால் அவர் அங்கே வந்துட்டார். உடனே நெல்லையப்பர் பார்த்தாரு, என் அன்பன் என்னை தேடி வந்திருக்கிறான். நம்மெல்லாம் தேடி போனோம்னா அவனே வந்து நம்மளை வழி மறித்து நம்மளுடைய வாசியை நிறுத்தி வேகம் கெடுத்து, வாசியினுடைய வேகத்தை வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அவன் நம்மளுடைய வாசி வேகத்தை தடுத்து நிறுத்தி நம்ம அவன்கிட்ட கோச்சுக்கலாம், என்ன வேணால் செய்யலாம். ஊடுவதும் முன்னோடு ஓப்பதும் முந்தன்னை. அவனோடு கோச்சுக்கலாம், சிரிச்சுக்கலாம், விளையாடிக்கலாம், எல்லாம் செய்யலாம். அந்த உரிமையை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதனால் இவர் நமக்கு அதெல்லாம் கற்றுக் கொடுக்குறாரு. நம்ம பெருந்தகை வந்து நீங்கள் இது மாதிரி அவன்கிட்ட உரிமை எடுத்துக்கோங்க. அவன் வந்து பொன்னை அளித்த நல் மேனி உடையவன், புகழில் திகழ்பவன், அழகன். அவன் அவன் தானே அழகுக்கு ஒருவரும் ஒவ்வாதவன். அவனுக்கு ஒப்பிட்டு யாரும் சொல்ல முடியாது. அழகன், மன்னன். நம்மளுடைய வேகத்தை எல்லாம் வந்து சாதாரண ஆட்களுக்கு எடுக்க முடியாது. எல்லாம் நம்ம வந்து டிமிக்கி கொடுத்துருவோம், டேக்கா கொடுத்துருவோம். இப்போ எத்தனை பேர் குற்றம் செஞ்சுட்டு அதை டேக்கா கொடுத்துட்டு வெளியே தானே இருக்கிறாங்க. அது மாதிரி செஞ்சிரும். ஆனால் மன்னன் வந்து நம்மளை தடுத்தாட்கொள்ள வந்தான்னா அரசுக்கு எல்லாரும் பயப்படுவாங்க தானே. லஞ்ச லாவண்யம் வாங்காத அரசு இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, எல்லாரும் பயப்படுவாங்க. அப்போ நம்மளுடைய வாசி வந்து சிறுமூச்சா போகாது, பெருமூச்சா போகாது, ஏக்கமூச்சா போகாது. எம்பெருமான் ஆட்கொண்டதில் அவன் அப்படியே போகும். மன்னன் பரிமிசை வந்த வள்ளல். அவனை எப்படி கண்டுபிடிக்கிறதுமா அப்படி ஒரு கேள்வி உங்களுக்கு எழுமில்ல. வாசி குதிரையில் ஏறி அப்படியே டக் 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 டக்குன்னு நாதத்வனியை எழுப்பிக்கிட்டு, அதாவது பொன்மணி சோடு அவன் வரும்போதே அந்த நாதத்வனியை கிளப்பிக்கிட்டு தான் அப்படி வருவான். இப்போ என்ன சொல்கிறாரு? பொன்னை அளித்த நல் மேனி புகழில் திகழும் அழகன் மன்னன் பரிமிசை வந்த வள்ளல் பெருந்துறை மேயவரான். அவன் தென்னவன் சேரலன் சோழன் சீர்ப்புயங்கன் வரக்கூவன். நம்மளுடைய ஆதாரங்கள் கடந்து தொண்டைக்கு மேலே போகும்போது தலையில் 4 புறமும் நின்று ஒளி வீசுவான். அந்த 4 புறத்தையும் தென்னன், சேரலன், சோழன், சீர்புயங்கன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். 8 திக்கில் நின்று ஒளிபரப்புவான்னு சொல்கிறாரு. அது குறுக்கு திசையாக நின்று இப்போ நேர் திசையில் நின்று ஒளிபரப்புவான் அப்படின்னு சொல்கிறார். தலம் ஒரு 4, முன் பின் பக்கம், இவைகள் தான் அந்த தலம். இது எம்பெருமான் பயிற்சி பண்ணக்கூடிய ஒவ்வொரு உயிர்களுக்கும் தானே கருணை அளித்து அந்த இடத்துல நின்று அருள் செய்கின்றான் அப்படிங்கிறதுனால இதை வந்து சேரலன், சோழன், புயங்கன், தென்னவன் அப்படி பாராட்டுறாரு. அந்த இடத்துக்கே நம்மளுடைய உடலுக்குள்ளேயே அந்த இடத்துக்கு அந்த பெயரை சுட்டுறாரு. அப்போ இது ஒவ்வொரு ஜீவனுக்குள்ளும் இருந்து அருள்பாலிக்கும் அருள் நிலையங்கள் அப்படிங்கிறதாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இதை வந்து தலமறு நான்கும் தந்தன கருளி மலமறு மூன்றின் மயக்க மறித்து அப்படின்னு ஔவையம்மா சொல்லுவாங்க. அப்போ தலம் ஒரு 4 அப்படிங்கக்கூடியதை நம்ம தலையில் இதை தான் பெருமான் வேறொரு இடத்துல நம் சென்னி மன்னி திகழுமே, சென்னி மன்னி சுடருமே அப்படின்னு சொல்கிறார். தலம் ஒரு நான்கும் தந்து எனக்கு அருளி மலமொரு மூன்றின் மயக்க மறுத்து நமக்கு ஆட்கொள்ள வந்த பிரபு அவருடைய இருப்பிடம் எதெல்லாம் அப்படின்னு சொல்லும்போது மன்னன் பரிமிசை வந்த வள்ளல் அவன் வந்து வாசிக்குதிரை ஏறி வரும்போது பெருந்துறை மேய பெருந்துறையெல்லாம் மேவிக்கொண்டு அந்த வாசி வந்து நம்ம தலையை சுற்றி வரும்போது தெற்கு இது தென்னவன் சேரலன் மேற்கு, தெற்கு மேற்கு கிழக்கு வடக்கு, அந்த 4 திசையும் தென்னவன் சேரலன் சோழன் சீர்புயங்கன் வரக்கோவாய். இது குண்டலினி ஆற்றலை நீ எழுப்ப தெரிஞ்சேன்னா அந்த புயங்கப் பெருமான் குண்டலி வடிவாக இருக்கக்கூடிய அந்த பெருமான் இவரே வந்து சொல்கிறாரு, நாபிக்கு கீழே 4 அங்குலம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அந்த இடங்களெல்லாம் அவர் குறிப்பிட்டு இந்த இங்கேருந்து துவங்குற அந்த இது மூலாதாரத்தில் துவங்கும் அந்த அருள் வெள்ளம் பரிமிசை ஏறி வாசியாகிய குதிரை ஏறி பெருந்துறங்கி கூட இடத்தை அடைந்து அது அப்படியே எல்லா பக்கமும் சுற்றி வருகின்றது. அந்த அனுபவம் அதுக்கப்புறம் நிராதாரத்துக்கு போகும். அதை சொல்லும்போது மன்னன் பரிமிசை வந்த வள்ளல் பெருந்துறை மேய தென்னவன் சேரலன் சோழன் சீர்ப்புயங்கன் வரக்கோவாய் அப்படிங்கிறாரு. அப்போ நாமும் அப்படியே கொஞ்சம் தாஜா பண்ணி, எனக்கு மனசே அடங்கலமா, எனக்கு அங்கேயே நிற்கலமா, எனக்கு வாசி எங்கே இருக்குன்னு தெரியலம்மா, சரணாகதி பண்ணால் துறை இது வழி இது துணிவுதுன்னு அவன் காட்டி கொடுக்க வரானே. நமக்கு முன்னால் வந்திருக்கவங்கெல்லாம் பெற்றிருக்கிறாங்களே, நாம ஏன் பெற முடியாது?
அந்த எந்தெந்த மண்டபப்படியில் நின்று நம்மளை ஆட்கொள்ளணுமோ, எதுக்கு நமக்கு தகுதியோ அந்த மண்டபப்படிக்கு வருவாங்கிறத தென்னவன் சேரலன் சோழன் சிற்புயங்கன் வரக்கோவாய் அப்படிங்கிறார். உன்னை உகப்பன் குயிலே உந்துணை தோழியும் அவன் பொன்னை அளித்த நல் மேனி புகழில் திகழும் அழகன் மன்னன் பரிமிசை வந்த வள்ளல் பெருந்துறை மேய தென்னவன் சேரலன் சோழன் சீர்ப்புயங்கன் வரக்கோவாய்.